தமிழ் வைத்தியத்தில் உலகத்திலேயே நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வருத்தம் தான் உண்டு. அத்தனைக்கும் மருந்து உண்டு.
இப்போ வந்து இப்படியான ஒரு திறமையான ஆட்களை வந்து நீங்க பெருசா கண்டு கொண்டு, அதான் பிரச்சனை.
நான் Guinness World Record செஞ்சதுக்கு ஒரு சர்டிஃபிகேட்.
ஓகே ஓகே, அந்த அதுக்கு சர்டிஃபிகேட் தந்தவங்களா கின்னஸ்?
ஓ, இது நான் யோகாவில் டிப்ளமா செஞ்சதுக்குரிய சர்டிஃபிகேட்.
ஓகே ஓகே. மூணு நாள் வந்து படிச்சா வாழ்க்கை வெற்றி, மூணு நாள் வந்து பத்து போட்டா உங்களோட கால் நோ வெற்றி, எல்லாமே வெற்றி.
கால் வெட்டி, நோ வெட்டி, எல்லாமே வெட்டி.
ஓகே, வெற்றி வெற்றி, எல்லாமே வெற்றியா போ. ஓகே,
ஓகே தம்பி.
ஹலோ காய்ஸ், இன்றைக்கு வந்து உங்களை ஒரு புது ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து கனடாவில் வந்து சித்த மருத்துவம் என்றதை வந்து ஒரு பெரிய பெரிய ஆட்களுக்கு தெரியாது, ஆனால் மிக சிறப்பாக செஞ்சு கொண்டு இருக்கிற ஒருத்தர்கிட்ட தான் இப்போ வந்திருக்கிறோம் கனடாவில் வந்து. கனடாவில் பார்த்தீங்கன்னா சும்மா எல்லாருக்கும் ஒவ்வொரு பக்கத்தில் வலியல் நோக்கல் இருக்குது. ஆனால் அது எல்லாரும் எங்கே போகிறாண்டா, இங்கே வந்து மசாஜ் சென்டர் அது இதுண்டா அங்கே தான் எல்லாரும் போகிறது. இந்த சித்த மருத்துவத்தில் பெருசாக ஆட்கள் போகிறே இல்லை, ஆட்களுக்கு பெருசாக தெரியுதே இல்லை சித்த மருத்துவத்தில். அப்போ அதான் இப்போ நாங்கள் இப்போ என்ன வந்திருக்கிறோம்னு பார்த்தேன். இப்போ ஒரு ஒரு ஆள் வந்து தமிழ் ஆள், எங்களோட யாழ்ப்பாண ஆள், இங்கே வந்து சித்த மருத்துவத்தை வந்து பெரிய இதாக செஞ்சு கொண்டு இருக்கிறார். ஆனால் பெரிய பெரிய ஆட்களுக்கு இதை பற்றி தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு ஃப்ரெண்ட் ஆட்களுக்கு நிறைய வருத்தங்கள் இருக்குது. அவையில் வந்து டாக்டர்கிட்டையும் மசாஜுக்கும் தான் போகிறதே தவிர இதை பற்றி தெரியாது. அப்போ இதை பற்றி நாங்கள் அவ கூடயே கதைச்சு என்ன மாதிரி இப்போ கதைக்க போகிறோம். கதைச்சு என்னென்ன இருக்குது உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாம் காட்ட போகிறோம். அண்ணா வணக்கம் அண்ணா. ஓகேண்ணா, இப்போ நாங்கள் வந்து நீங்கள் வந்து பாரம்பரிய வைத்தியம் செய்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டு நாங்கள் இப்போ வந்து நாங்கள் உங்கள்கிட்ட அதை பற்றி கதைக்கிறதுக்காக. ஏன்னா இங்கே வந்தோன்னா இந்த பாரம்பரிய வைத்தியம் என்று செய்கிறத வந்து மிக குறைவு. அதால் நாங்கள் இப்போ இவர் எங்களோட ஃப்ரெண்ட் பெரிய ஒரு ஆள் தான் நீங்கள் இப்படி செய்கிறதா சொன்னது. அதை விட நீங்கள் நிறைய விஷயம் செய்கிறதா நான் கேள்விப்பட்டு நாங்கள் அதான் நான் உங்களுடைய ஒரு க கதைச்சு இது என்ன மாதிரி என்ன தகவல் என்று எடுக்கலாம்னு வந்தது.
ம்,
சரி அண்ணா, சொல்லுங்க உங்களோட பேர் என்ன?
என் பேர் சிவநாயகம் மோகன்தாஸ்.
ஓகே
ஓகே, நான் இப்போ பாரம்பரிய வைத்தியம் கனடாவில் கடந்த ஒரு இருபது வருஷமாக நான் செஞ்சு கொண்டிருக்கேன்.
ஓகே
இருபது வருஷம் வேறு நான் சித்த வைத்தியம் படித்தேன் நான். மற்றது ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் ஒன்று கனடாவில் நான் ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் ஒன்று செஞ்சுருக்கிறேன்.
ஆ
மற்றது வேறு யோகாவில் டிப்ளமா எடுத்திருக்கிறேன்.
Okay okay
மற்றது கிட்டத்தட்ட நான் ஒரு முப்பது குருமார்கிட்ட நான் பரீட்சை பெற்று தான் இந்த இந்த வைத்தியம் பண்ணுறேன்.
Okay okay.
எனக்கு எனக்கு பின்னால் ஒரு முப்பது குருமார்கிட்ட லேர்ன் பண்ணி அவையோட குருகுலத்தில் இருந்து கிட்டத்தட்ட நான் இதுக்காக வேண்டி ஒரு இருபது வருஷம் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வயசுலேருந்து நான் இதுக்காக வேண்டியே என்னை அர்ப்பணித்திருக்கிறேன்.
okay ஓகே. இந்த பாரம்பரிய வைத்தியத்தை நீங்கள் வந்து இங்கே வந்து தான் ஸ்டார்ட் பண்ணீங்களா, இல்லை நீங்கள் ஊரில் இருக்கைக்கே முதல் படித்து செஞ்சது?
ம் இல்லை இல்லை, இது இது நாங்கள் நாங்கள் மெயினாக எங்கட மலேசியா, எங்கட எங்கள் மலேசியாவில் எங்களோட தாத்தா கூட இதைத்தான் செஞ்சார்.
ஓகே, மலேசியாவில். ஆ, okay okay. நீங்கள் இப்போ பாரம்பரிய வைத்தியத்தை பரம்பரையாக செஞ்சு கொண்டு வர்றீங்க.
பாரம்பரியம் ஓ பாரம்பரியம் எங்களோட அப்பா எங்களோட தாத்தா, அப்பா இல்லை எங்களோட தாத்தா தாத்தா நாங்கள் இதை நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இதை பார்த்து வளர்ந்ததா.
ஓகே ஓகே. தாத்தா. ஓகே. ஆ, ஓகே ஓகே. அதால அப்போ உங்களுக்கு அது தெரியும்.
அப்படியே அதால் நான் அதிலேயே நான் போகுது. பட்
பிறகு நீங்கள் அதை பற்றி மேற்கொண்டும் படித்து நீங்கள் அதை பற்றி இதை.
ம் மேற்கொண்டுனா எனக்கு ஒரு எனக்கு ஒரு டிசீஸ் ஒன்று வந்தது.
ஓகே
நான் ஏன் இதில் ஆர்வமாக இருந்தேன்னு சொன்னால், எனக்கு ஒரு லுக்கிற மாதிரி ஒரு வெண் குஷ்டம் ஒன்று எனக்கு சுவிட்சர்லாண்டில் நைன்டீன் நைன்டி டூவில் வந்தது.
ஓகே ஓகே.
அப்போ எனக்கு நைன்டீன் நைன்டி டூவில் கேன்சர் என்று சொல்லி எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணது.
ஆ.
ஓகே, நான் பிறகு கேன்சர் என்று ட்ரீட்மெண்ட் பண்ண நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், ஒரு பாரம்பரிய வைத்தியரை அணுகி அவர்கிட்ட கேட்க, இது கேன்சர் இல்லை, இது வெண் குஷ்டம் என்று சொல்லி நான் இது அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் பதினேழு வயசு அந்த அந்த டைமில்.
ஓ ஆ.
அதுக்கு பிறகு தான் நான் இதில் கூட ஈடுபாடு எனக்கு வந்தது.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் இங்கே வந்து நிறைய மருத்துவம் வந்து நீங்கள் செய்கிற நீங்கள் அதில் வந்து நீங்கள் பத்து போடுறது வந்து கூட நிறைய பேருக்கு செய்யறதாகவும் அதை அதில் கொஞ்சம் ஃபேமஸாக நீங்கள் செய்கிறதாகவும் கேள்விப்பட்டேன்.
ம் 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 ம்
பத்துன்றது வந்து நீங்கள் மெயினாக எதுக்கு போடுற, நீங்கள் எந்த நோ நோக்களுக்காக எதுக்கு போடுற நீங்கள்?
இப்போ சகல விதமான ஜாயிண்ட்டுகள், ஜாயிண்டில் எந்த ஜாயிண்ட் எப்படிப்பட்ட ஜாயிண்ட் இருந்தாலும் மூன்று நாள் கட்டினா அந்த ஜாயிண்ட் இருக்கா, ஜாயிண்டில் பெயின் இருக்காது.
ஆ, ஓகே. வந்து டுவெல் ஹவர்ஸ் வேலை செய்கிறது, அதோட நாங்கள் கிரிக்கெட் விளையாடுறோம்.
ம் ம்
நாங்கள் அப்போ விளையாடக்க எனக்கும் அந்த முழங்காலில் வந்து ஒரு உழைவு இரவு நான் படுக்கைக்கு வந்து உழைகிறது சிலவள நித்திர வராது.
ம்
அப்படி அந்த முழங்கால் உழைவு மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
அப்போ அது அதுக்கும் வந்து இந்த பத்து போடுறது வந்து என்ன ஓகேயா இருக்குமா?
Oh yeah.
Ah, okay.
Uh, I, uh, give me a five, ten minutes.
காய்ச்சி கொண்டு கேக்கியா வந்துருந்தோம். okay
Okay. Please, you can sit in the car.
Okay. அவங்க ஏன்னா உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் பிஸியாக இந்த ஆக்கள் வந்து கொண்டு இருக்கிறோம்.
ஓ, ஆக்கள் வந்து கொண்டே இருக்கணும் ஐயா.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் நம்ம அதை முடிச்சுட்டு நாங்கள் தொடர போகிறோமா, இல்லாட்டிக்கு ஓகே அவைய வெயிட் பண்ணுவீங்கம்மா?
இப்போ அவைக்கு நாங்கள் பத்து கட்டுறோம், அவர்கிட்ட வேலை. அப்போ அவைக்கு பத்து கட்டி போட்டு விடுவோம்.
ஓகே ஓகே. ஆ.
இப்போ நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம் இதை.
ம் Okay okay okay.
Okay
இப்போ தம்பி உங்களோட உங்களோட காலை நான் இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறேன். ஓகே, என்ன பிரச்சனைன்ட்டு வாங்க பார்ப்போம்.
ஓகே ஓகே. இதில் இதில் வச்சு அப்போ எனக்கு நீங்கள் பத்து கட்டுறேன்னா ஓகேயா?
ஆ, இதில் வச்சு தான் செய்ய போகிறோம். ஓ ஓகே, அது உங்களுக்கு ஓகே கட்டுவோம்.
ஓகே, அப்படின்னு தான் நல்லதாக போச்சு. இப்போ பத்து கட்டுறதை வந்து நாங்கள் வடிவாக லைவாகவே அண்ணன் செஞ்சு காட்ட போகிறேன். பத்து கட்டுறது எப்படின்ட்டு எல்லாமே.
ஓகே, குழைக்கிறது எல்லாமே நான் காட்டுறேன்.
ஓகே,
ஓகே, நான் காட்டுறேன். இவருக்கு எந்த காலில் பிரச்சனைன்னு நான் செக் பண்ண போகிறேன் தம்பி. சரியோ? இப்போ பாருங்க பாருங்க, இந்த கால் நல்ல இவருக்கு இந்த கால் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. இவருக்கு இந்த நீல எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா? இப்போ இந்த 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 கிட்ட வந்து இந்த கால் எப்படி ஆடுன்னு பாரு, தெரியுதா?
கொஞ்சம் அப்படி ஆடக்கூடாது அண்ணன்.
இப்படி ஆடக்கூடாது தம்பி. இந்த கால் ஒரு ஒரு காரண்ட ஒரு சொக்க சோறு மாதிரி இந்த நீ பகுதி.
ஆ ஓகே ஓகே.
அப்போ இங்கே கனடாவில் தொண்ணூற்றி ஒன்பது விதமான ஆட்களுக்கு இந்த நீல பிரச்சனை இருக்குது.
ஓ
நான் என்ன எனக்கு ஒரு தெரியுது, ஒரு தடவை ஆட்டி பார்க்குறேன்.
ஆ ஆனால் அது ஒருத்தருக்கும் தெரியல இல்லை பெருசா. ஓ அது எப்படியா ஆட்டி பார்ப்பேன்? அதான் ஆட்டி பார்க்க வேண்டிய தேவை வராத ஆட்டி பார்க்குறேன்.
ஓ, இங்கே பாரு, உமாக்கு இங்கே பாரு, இங்கே லைக் பண்ணும் லைக் பண்ணும் லைக் பண்ணும்.
அப்புறம் பிரச்சனை வரைக்கும் தான் தெரியும். ஓகே ஓகே.
இங்கே பாரு, இப்படி பாரு, இந்த ஆட்டம் ஆடுது. இது கடைசியில் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு சேர்த்து எல்லாம் பண்ணுது.
என்ன அப்படி பயப்படுத்துறீங்க?
உண்மையா? அது அதுக்கு முதல் நான் கட்டி போடுவேனே.
ஏ ஆ ஓகே ஓகே.
அதுக்கு முதல் உமாக்கு பத்து கட்டி மூன்றே மூன்று நாள் இந்த ஆட்டம் இல்லாமல் போயிடும்.
மூணு நாளில் ஓகே ஆயிடும்.
மூணு நாள் இந்த ஆட்டம் இருக்காது.
மூணு நாள் ஆனால் தொடர்ச்சியாக பத்து கட்டணும், ரைட்?
ஓ, இன்றைக்கு நாளைக்கு நாளாண்டைக்கு அந்த அதுக்கு பிறகு அது இந்த ஆட்டம் இருக்கா, அப்படி ஆட்டி பார்க்க ஆடாது.
மூணு நாலு நாளைக்கு பத்து கட்டினா அதுக்கு பிறகு அது மூணு. ஆ ஓகே ஓகே.
ஓகே, இப்போ நாங்கள் கட்டுவோம்.
யா,
காலத்துக்கு மேலே வைங்கோ. ஓகே, இப்போ நான் இப்போ நான் இந்த பத்தை குழைக்க போகிறேன்.
இந்த குழைக்கிற விஷயம் பண்ணால் நாங்களும் பார்க்கலாமா என்ன குழைக்கிற?
கண்டிப்பாக பார்க்கலாம். அப்போ
எல்லாரும் பார்க்கலாம். நான் ஒன்றும் மறைக்கிறது இல்லை.
இங்கே இதுதான் தம்பி இந்த பத்து.
ஓகே, இது பத்து, இது நீங்கள் பத்துக்கு போடுற மருந்து.
ஓ, பத்துக்கு போடுற மருந்து.
Okay okay.
இப்போ இதில் போட்டுட்டு,
ஆ இப்படி ஒவ்வொருத்தருக்கும் கட்டேக்க இப்படி குழைச்சி குழைச்சி தான் கட்டுவீங்க.
ஓ தம்பி, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இப்போ ரெண்டு உமக்கு ரெண்டு காலை கட்டுறா கூட நாங்கள் தனித்தனி தான் குழைக்க மாட்டோம்.
ஃப்ரெஷ்ஷு.
ஏன்னா ஒரே ஏரியா குழைச்சி வைக்கலாம் தானே. இப்போ நான் கஸ்டமர் வச்சா அப்படி தான் ஒரு கிழமைக்கு தேவையானதை ஒரு ஏரியா குழைச்சி வைப்போம். அந்த ஈஸியாக நீங்கள் கட்டிடுவீங்க.
அது அதான் ஏழியா சா ஏழியா பிரச்சனை இல்லாமல் இருக்குது ஆக்களுக்கு.
அப்போ ஒவ்வொரு காலம் தனித்தனியாக நீங்கள் குழைச்சி.
ஓ, தனி தனியாக கட்டணும்.
ஓ ஓகே ஓகே.
ஓகே,
சுடு தண்ணி ஊற்றி தான் குழைக்கணும் என்ன?
ஓ, சுடுநீர் தான் குழைக்கலாம்
அப்போ இந்த மருந்துக்குன்னா என்னென்ன சாமான் போடுறோம் நீங்கள் உள்ளுக்கு? என்னென்ன ஐட்டம் போடுறோம் நீங்கள் இந்த மருந்துக்கு?
தம்பி. இது என்ற பாரம்பரிய இந்த தாத்தா கண்டுபிடிச்ச மருந்து. ஓகே, இது என் என் முன்னோர்கள் இதை கண்டுபிடிச்சு எனக்கு சொல்லி தந்து இது பாரம்பரிய.
ஓ
நான் இதே நான் இப்போ எல்லாருக்கும் ஓப்பனாக சொல்லுவேன். யார் என்னோட படிக்க வந்து நீர் என்னோட படிக்க வர நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ஆ நீங்கள் டீச் பண்ணியும் கொடுக்குறீங்களா ஆக்களுக்கு?
டீச் பண்ணி எத்தனை பேரை நான் டீச் பண்ணியிருக்கேன் கேடாவில்.
Okay okay. அப்போ உங்கள்கிட்ட படிக்க வந்தால் அப்போ படிக்க வர்றாண்டா என்ன என்ன சிஸ்டம்?
நான் படிக்க வந்தால் படிக்க படிக்க வந்த ஒன்றும் இல்லை, மூன்றே மூணு நாள் காணும்.
இப்போ படிக்க வர்றாண்டா என்ன கோர்ஸ் மேரேஜ் செய்யணும் அப்படியா? படிக்கிறது மூணு நாள் காணும்.
மூணு நாள் காணும். படிச்சுட்டு நீர் ஒரு
என்ன பொறுத்தவரை இப்போ இங்கே எல்லாமே மூன்று நாள் தான் இப்போ தவணை. இப்போ நீங்கள் பத்து கட்டுறனாலும் மூன்று நாள், படிக்கிறனாலும் மூணு நாள்ல உங்களுக்கு சொல்லித்தரேன்.
முடிச்சுட்டு மூன்று நாளில் அவர் ப்ராப்பராக அவற்றை திறமையை பொறுத்து ஒரு மாதம் அவர் பத்தாயிரம் ரூபாய் மணி மேக் பண்ணலாம். அதுக்கு நான் கேரண்டி.
ஓயா
எஸ், அவர் திறமையை பொறுத்து
நல்ல விஷயம். அப்போ நானே மூணு நாள் வந்து படிக்கலாம் போல.
வந்து படிச்சுட்டு
படிச்சுட்டு இப்போ படிச்சா இப்போ எங்களுக்கு இப்போ தெரிஞ்சாக்கள் சொந்தக்காரருக்கு நாங்களே இப்போ வச்சுக்கொண்டு நாங்களே கட்டலாம்.
ஓ கட்டிக்கொள்ள வேண்டியா. ஆமாம், கட்டலாம். இந்த பத்தை இந்த பத்தை மட்டும் என்கிட்ட வாங்கணும் ஹோல்சேலாக.
ஓகே.
இந்த மே இந்த இந்த ப பவுடரை வாங்கினா சரி,
ஆ இந்த இந்த மருந்தை வேண்டலாம். ஓகே ஓகே. பவுடர் வேண்டிட்டு நாங்களே கட்டிக்கொள்ளலாம்.
நீங்களே கட்டிக்கொள்ளலாம். உங்களுக்கு எத்தனை விதம் நான் சிஸ்டம் எப்படி எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறது, என்ன மாதிரி சிஸ்டம் எல்லாமே சொல்லிக் கொடுப்பேன்.
ஓகே, நீங்கள் சிஸ்டம் சொல்லி கொடுப்பீங்க என்னென்னு கட்டுறேன்டா. ஓ இப்போ நீங்கள் உங்களுக்கு இப்போ இப்போ வீட்டை சொந்தக்காரன் நிறைய பேர் இருக்கிறாங்க கட்டணுமுண்டா நீங்கள் வந்து இங்கே படிச்சுட்டு நீங்கள் கட்டலாம். இது வீடியோவில் வந்து இதுகள் எல்லாமே உங்களுக்கு முறையாக சொல்லித்தரேன். ஏன்னா வீட்டை படுத்திருந்து பார்த்துட்டு செய்கிற விஷயம் இல்லை. நீங்கள் நேராக வந்து படிக்கிற எந்த விஷயத்தை, ஏன்னா மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயம், அதால நீங்கள் நேராக வந்து படிக்கிறதா எது எல்லாத்துக்குமே நல்லது.
நேராக வந்து ம்
ஓகே, அப்படின்னா
மற்றது இந்த இன்னும் ஒரு விஷயம், இது கனடாவில் யார் வேணாலும் கட்டலாம். சரியோ? என்ன ரீசனாக இதுக்கு ஒரு ஸ்பெஷல் லெசன் எடுக்கணுமோ ஒன்றுமே இல்லை.
யாரும் கட்டலாம். இது இருக்கும். அப்படி இல்லை பத்துக்கு.
தமிழ் பாரம்பரிய வைத்திய நீங்கள் உங்களோட உங்களோட ஃபேமிலிக்கு நீங்கள் செய்யலாம்.
ஓகே, பாரம்பரிய வைத்தியமா?
யாரும் உங்களை இப்போ பாதம் பண்ண மாட்டாங்க.
இப்போ உங்கள்கிட்ட படிச்சு அவ பத்து நல்லா கட்டுவாருண்டா இப்போ வேறு யாக்களுக்குமே அவர் கட்டி விடலாம் தானே?
ஓ
கட்டி விட்டு அவர்.
ஓ கட்டி போட்டு காசு வாங்கலாம்.
ஆனால் ஒவ்வொருத்தரும் விரைக்கன்னா இப்போ உங்களுக்கு நிறைய பேர் இப்போ விரைக்க நீங்கள் அடிக்கடி குழைச்சி குழைச்சி கட்டுறதுதான் பெரிய வேலையாக இருக்கும். என்ன
ஓமண்ணே, நூறு நூ நூறு தரம் வந்தாலும் நூறு தரம் குழைக்கணும்.
எந்த வழியாக்கள் எல்லாம் பழையனா நாங்கள் அடிச்சு வச்சு விடுவோம். ஆனால் அதில் ஒரு பிரியோசனம் இல்லை, அதான் பிரச்சனை.
இல்லைண்ணே, ஒன்றும் நடவாது, செயல் நடக்காது.
என்ன என்னண்ணா சரியா இது சுடுவது? ஓகே அண்ணா.
சுடலை விட சுடுதான் பூ சுடலெல்லாம் குழைக்கிறது.
ஓயா ஆனால் கொஞ்ச நேரத்தால் சுடாது என்ன இது?
இப்போ இது உண்மையான பாரம்பரிய வைத்தியம்.
ஆனால் பூசவே என்ன இதை உழுக்கிற இது மாதிரி இருக்கு சூ அந்த சூட்டுக்கு.
ம்
என்னண்ணா உங்களுக்கு அடுத்த கிளைம் வந்து என்ன உங்களை கதைச்சிட்டு இருக்குது?
ஓமண்ணே, காலை துவங்கினா ஆறு மணிக்கு இன்றைக்கு நான் ஆறு மணிலேருந்து கட்டிக்கொண்டே இருக்கிறேன். விடிய ஆறு மணிலேருந்து
பரவாயில்ல, நானும் இதை படிச்சு போட்டு தொடங்கலாம் பார்க்குறேன்.
கைக்கிறேன் படியப்போ அந்த மாதிரி நீங்கள் போய் ஒரு இடத்துல லேபராக வேலை செய்கிறத பார்க்க இது இது கைத்தொழிலும் கூட.
அதானோ இப்போ இந்த கட்டுற பத்தன்ன நாங்கள் இப்போ நீ அவுக்கலாம் இதை?
நாளை காலையில் தம்பி இது ஏழு நார்மலாக இது ஏழு எட்டு ஹவர் விடணும் தொடர்ந்து இருக்கணும்.
ஓகே, எயிட் ஹவர்ஸுக்கு இருக்கணும் இந்த பத்து காலைல.
நீங்கள் இப்போ இரவு போய் படுத்துட்டு நாளைக்கு ஏழு மார்னிங் குளிக்க போகிற டைம் கரெக்டாக வேண்டியா கழட்டி போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் டிஃப்ரெண்ட் தெரியும், வித்தியாசம் தெரியும்.
ஓகே, வித்தியாசம் தெரியும். ஓகே
ஓ இது தொடர்ந்து மூணு நாள் காட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த தொண்ணூற்றி ஒம்பது விதமான பிரச்சனை போயிடும். சில பேருக்கு கூட இருந்ததுன்னு சொன்னால் கொஞ்சம் ரெண்டு எக்ஸ்ட்ராவாக வரும், எக்ஸ்ட்ராவாக செய்யணும் மொழியா.
ஓகே, ஆ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும்.
ஆனால் மோஸ்ட்லி பீப்புள் மூணு நாளே போடுவேன்.
நீ என்னென்ன இதை சுற்றி?
இதை வச்சு பத்து கட்டுவேன், அப்படியே இதை துணியால் சுற்றி கட்டுவேன்.
ஓகே, பத்து கிலோ அப்படி. ஓகே Okay okay. ஆனால் இது நான் என்ன இப்போ உங்கள்கிட்ட வந்து பழகினாலும் எனக்கு இன்னொரு ஆள் தான் கட்டி விடுவோம், எனக்கு நான் கட்ட முடியாது.
ம் என்ன உங்களுக்கு நீங்கள் கட்டிடலாம்.
அதான் பிரச்சனை. ஓகே, அப்போ அதான் இது எல்லா ஜாயினும்.
இப்போ ஏன்னா இல்லை காலை கட்டணும், இடுப்பு கட்டணும், நேரையும் கட்டணும், எல்லா ஜாயிண்ட் வேணும் இல்லை கட்டுறது.
ஓகே ஓகே,
அதை ஒவ்வொன்றுக்கும் ஒரு மாதிரி கட்டுற விதம். அதுதான் இந்த மூணு நாளை பழகி கொடுக்குறது.
பரவாயில்லடா.
இப்போ
கட்டைக்கு ப்ராப்பராக கட்டணும், அப்போ தான் அந்த வலியை அதை எடுக்கும்.
ஆ அதான் அப்படி சும்மா சுற்றிடலாம்.
சும்மா ஏனோ தான் ஒன்று சும்மா சுத்தேலாதானே. ஊரில் பிஓபின்னு போடுவாங்களே, அப்படி இருக்கு பார்க்க.
இது எங்கிட்ட தமிழ்ன்ற பாரம்பரியம் அப்போ.
அதான் இங்கே கூடுதலான ஆட்களுக்கு தெரியாது. இங்கே சும்மா நோண்டா ஒருக்கா அந்த பிலிப்பைன்ஸ்காரி அவ்வளோ இவ்வளோ அந்த மசாஜின்ட்டு போயிட்டு போயிடுவாங்க.
ம்
அதான் பிரச்சனை.
அவ்வளோ. ஆனால் பிறகு நாளைக்கு
இந்த தமிழ் ஆட்கள் இதுகளை வந்து கட்டினா இதெல்லாம் உண்மையான அவுட்புட் வந்து உங்களுக்கு இதெல்லாம் தெரியும்.
ம்
அங்கே சும்மா காசுக்கு வே காசை வேஸ்ட் பண்ணுறது தான் அது.
ம்
ஆனால் நீங்கள் என்ன இந்த பத்து மட்டும் தான் கட்டுற நீங்களோ, இல்லாட்டிக்கு வேற ஏதாவது வருத்தத்துக்கு நீங்கள் செய்கிற நீங்களோ?
என்னால் என்னால் தமிழ் வைத்தியத்தில் உலகத்திலேயே நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வருத்தம் தான் உண்டு. அத்தனைக்கும் மருந்து உண்டு. எல்லாத்துக்கும் எல்லா வருத்தத்துக்கும் மருந்து உண்டு.
இருக்கிற எல்லா
அதாவது நான் அதை ப்ராசஸ் பண்ணி கொடுப்பேன்.
எங்களுக்கு முதல்ல இந்த நாலாயிரத்தி சொச்ச வருத்தம் இருக்குன்றே இப்போதான் தெரியும். அதுக்கு மருந்து அது அவ்வளோத்துக்குமே மருந்து தமிழ் வைத்தியத்தில் மருந்து.
அவ்வளோத்துக்கும் தமிழ் வைத்தியத்தில் மருந்து உண்டு. அது எனக்கு தெரியும். அது தெரிஞ்சு வ அந்த வருத்தம் இருக்கிறதுக்கு அதுக்குரிய மருந்து எனக்கு தெரியும்.
ஓகே, அப்போ அன் அன்னைட்ட வந்து வருத்தத்தை சொன்னா ஓகே, அதுக்குரிய மருந்து ஓகே
சொன்னால் அதுக்கேற்ற மருந்து நேராக வீட்டை போய் சேரும்.
ஓகே. பத்து காட்டி விட்டது சும்மா அந்த மாதிரி தானே இருக்கு கால். நீங்க அண்ணா இப்ப வேற என்னென்ன வருத்தம் நீங்க சும்மா கூடுதலா உங்கள்ட்ட ஆட்கள் வர இப்ப பத்து பத்து கட்டுறதுக்கு தான் கூட, அதை விட உங்களை வேற என்னென்ன வருத்தம் செய்த நீங்க?
பத்து okay okay. Mostly asthma, varicose vein, மற்றது ஆஸ்மாலாம் மூன்று நாளில் மாற்றுவேனே.
ஓ, வெரிகோஸ். ஓகே, எல்லாம் மூணு நாள் இதை வச்சு நோ நோ வரி அதுக்கு நீங்க சொல்ல நான் சொல்றேன்.
சிச்சி வரிகோஸ் வெயினுக்கு மூணு நாள் இல்லை, ஆஸ்மா
நீங்க சொல்றது எல்லாமே அந்த மூன்று நாள் தவணை தான் அண்ணன் சார. ஓகே, வெரிகோஸு கூட
வரிக்கோசு கூட மூணு மாதம்.
ஆ அதுவும் ஓகே. நான் மூன்றுன்றது இருக்குதான் அல்ல, மூன்று நாள் வெரிகோஸுக்கு வந்து மூன்று மாதம், மூன்று மாதம் டைமிங்,
மற்றது எல்லாம் இப்போ ஒன்றில் மூன்று நாள், ஒன்றில் மூன்று மாதம்.
மூன்று மாதம், மூன்று வருஷம் தான் இருக்கா? ஓ ஓகே, அந்த அளவுக்கு வெயிட் பண்ண வேண்டிய தேவை இல்லை.
வேண்டாம், ஒன்றில் மூன்று மா மூன்று நாள், ஒன்றில் மூன்று மாதம்.
மூன்று மாதம், மூன்று மாதம் ஓகே.
ஓகே,
மூன்று ஞாபகம் வச்சிருந்தா ஓகே. அண்ணா மூன்று நாள்ல அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு.
மூன்று நாளில் வரிகோஸ் வெயின் வரிகோஸ் வெயின் இருந்த இடமே தெரியாது.
ஆ ஓகே. உங்கள்கிட்ட எனக்கு அண்ணா இன்னொரு கேள்வி இருக்குது.
ஆ
நான் வெளியில வரைக்கே பார்த்தேன்னா நீங்க வேர்ல்ட் ரெக்கார்டுன்னு பெருசா எல்லாம் ஸ்டார் அடிச்சு போட்டு வச்சுக்கலாம்.
ம் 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 ம்
அது என்ன மே அது என்ன இதுன்னு நான் கேட்குறேன். என்ன
நான் அப்போ அக்கு பஞ்சர் அக்கு பஞ்சர் நீடில் இருக்கல்லோ, நான் தான் உலகத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஊசி குத்தினான் போல தலையில.
ஊசி எதுல? தலையில தலையில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஊசியா?
நான் தான் உலகத்திலே வேர்ல்டு ரெக்கார்டு. ஓ, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஊசியா?
ஓ ஆ வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணா அப்படி ஒரு புக்கான தருவாங்க.
இங்கே ஓ இங்கே வர ஓ இங்கே இதில் வர
அடடா. இப்ப இந்த இந்த புக்ல உங்களோட இது இருக்கா? எங்க எங்க பாப்போம் அண்ணா உங்களோட இது. எங்களுக்கு.
இங்கே போ. இதான் நான் போனா.
ஓ என்னண்ணா தலையில இப்படி அடிச்சிருங்களா ஊசி?
ஓமோ மொக்க அடிக்க போடுற மொக்க.
பாத்தீங்க? ஆ ஐயோ நான் தலைவேர் வெட்டுறதே எனக்கு அது ஆகாதானே. ஓ இங்கே most needles on the head Mohandas Sivanayagam Canada. தலையில குத்தினோ
தம்பி, இங்கே இந்த எட்டாம் நம்பர் பேச்சில் வாரதே ஒரு பெரிய விஷயமா போ.
வேர்ல்ட் ரெக்கார்ட் புக்ல
வேர்ல்டு ரெக்கார்ட் புக்கில் எட்டாம் நம்பரில் வாரதே ஒரு பெரிய விஷயம்.
இதுதான் இதுதான் எங்கட இதுல நடக்கிறது. சும்மா அவனவன் சின்ன சின்ன விஷயத்தை செஞ்சுட்டு பெருசா தம்பட்டம் அடிப்பாங்க. ஆனா நீங்க இப்படி அந்த வேர்ல்டு வேர்ல்டு ரெக்கார்ட் அளவுக்கு நீங்க போயிருக்கிறீங்க. ஆனா இது பெருசா ஒருத்தருக்கும் வெளியில தெரியலையே என்ன. அதான் இப்ப மக்களை பார்த்த ஒரு கேள்வி இருக்கு. சும்மா அந்த டிக்டாக் அது இது இந்த வீடியோ சைடாக்களை பார்ப்பீங்க, அவ பெரிய இது மாதிரி கதைப்பீங்க. ஆனா உண்மையாவே மிகப்பெரிய சாதனையை செய்யறவங்களை வந்து பெருசா கொண்டாடுறது இல்லை, அதை பற்றி பெருசா வெளியில தெரிய போறதும் இல்லை. இப்ப அண்ணன் வந்து எங்கட யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாணத்துல கூட நீங்க
யாழ்ப்பாணத்தில் இந்த இந்த பாரம்பரிய ஊர் மூளாய்.
மூளாய் பக்கத்துல நான் வந்து சொல்லிவிட, இவர் வந்து மூளை நான் சொல்லிவிட ஏன்னா இப்ப இவ்வளவு நேரம் கதைச்சிட்டோம்.
நீ சொல்லிடுமா? ஓட ரெண்டு பேரும் புரண்டம்.
ஆனா இப்பதான் நான் விடாங்க மூளை பக்கத்துல.
ஐயே, நான் மூளை மூளை ஆஸ்பத்திரி முன்னு தான் எங்களோட வீடு.
ஓகே, மூளை ஆஸ்பத்திரியா நான் அடிக்கடி போய் வருவேன். மூளை ஆஸ்பத்திரியை பக்கத்துல ஒரு கொத்து கடை இருக்கு. இப்ப வந்தது நீங்க இருக்க கதை நான் இருக்க.
நான் ஒத்து.
ஓ ஓகே, நான் அந்த கடையில போய் கொத்தெல்லாம் சாப்பிட்டு இருக்கிறேன் அடிக்கடி.
ஓ,
ஓகே ஓகே. அப்ப அதான் இப்ப வந்து இப்படியான ஒரு திறமையான ஆட்களை வந்து நீங்க பெருசா கண்டு கொண்டு அதான் பிரச்சனை. இப்ப வந்து அண்ணன் வந்து இப்ப வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இங்க கனடால இருந்து போய் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டா பதிமூன்றாம் ஆண்டு செஞ்சிருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு
இவர்கிட்ட கடை வந்து பாத்தீங்கன்னா நீலகிரி இருக்கு தானே, இட்டலி கடை. இட்டலி கடைக்கு அந்த அந்த பிளாசாக்கா பக்கத்துல தான் இருக்குது இவர்கிட்ட கடை வந்து.
அந்த பிளாசா மாகன் ரோட்டை பார்த்தோடி இருக்குன்னு சொல்லுவோம்.
மாக்கன் மாக்கன் ரோட்டை பார்த்தபடியே நீங்க வேணுமா ரோட்லயே பார்க் பண்ணிட்டு வரலாம். என்ன போலீஸ் வந்து டிக்கெட் வைப்பாங்க. உள்ளுக்கு வந்து அடிச்சுட்டு வந்து சுத்தி வந்து இவர்கிட்ட கடைக்கு நீங்க போகலாம். இதுல வந்தோன்னா உங்களோட நிறைய சர்டிபிகேட் வச்சிருக்கிறீங்க.
ம்
இதெல்லாம் பெரிய ஒரு என்னன்னு எங்களுக்கு சொல்லு, எங்களுக்கு தெரியாது இந்த சர்டிபிகேட் பற்றி. என்னென்ன சர்டிபிகேட் எதுக்கானதுன்ற ஒருக்கா சொல்லி விடுங்க எங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே. இது தம்பி நான் Guinness World Record செஞ்சதுக்கு ஒரு சர்டிஃபிகேட்.
ஓகே ஓகே. அந்த ஆ அதுக்கு சர்டிஃபிகேட் தந்தவங்களா?
ஓ, இது நான் யோகாவில் டிப்ளமா செஞ்சதுக்குரிய சர்டிஃபிகேட்.
Guinness World Record. ஓகே
இது நான் இந்தியாவில் ட்ரெடிஷ்னல் மெடிசன் படித்து முடித்ததுக்குரிய சர்டிஃபிகேட்.
ஓகே. இந்தியாவில் போய் படிச்சிருங்களா அண்ணா நீங்கள்?
ஓ, இந்தியாவில் போய் படித்தேன்.
Okay okay okay
இது சித்த வைத்தியம் படித்ததுக்குரிய
ஓகே. அதுக்குரிய சர்டிஃபிகேட்.
டிப்ளமா சர்டிஃபிகேட். இது நான் கனடாவில் ஒரு இப்போ ரீசனாக ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு சொன்னேன். இந்த கேண்டில் ஹோல்டர் மியூசியம் ஒன்று தொடங்கினான், வெளியில் பார்க்க தெரியும் மக்களுக்காக வேண்டி செஞ்சேன்.
ஓகே.
இப்போ அது அந்த அந்த அதுக்குரிய சர்டிஃபிகேட் இன்னும் பெரிய இல்லை, ப்ராப்பரான சர்டிஃபிகேட் இன்னும் பெரிய இல்லை.
ஆ அது
அதுக்காக வேண்டி சும்மா டெம்பரவரி டெம்பரரியாக ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டுன்றது வச்சுக்கிறேன்.
வேற சும்மா டெம்பரரி Okay okay.
இது எனக்கு ஒரு இது ஒரு சான்றிதழ் ஒன்று.
கௌரவ சான்றிதழ்.
இந்த உலகத்திலேயே இவர் தான் அந்த ஆலிக்குமாரன் என்று சொல்லி அந்த பாக்கு நீர்நிலையில் கடந்தவர் என்று சொல்லி அவங்களோட சிஸ்டர் தான் வந்து எனக்கு இந்த இந்த அவார்டு தந்தது.
ஓ இந்த இந்த சாமானெல்லாம் என்ன நீங்க வடிவுக்கு வச்சிருக்கீங்களா அப்படி?
இல்லை இல்லை, இது வேர்ல்ட் ரெக்கார்டு செஞ்சிருக்கு.
இந்த இந்த எல்லாமா?
ஓ, இது தம்பி, இது ஸ்ரீலங்காவுக்கு போக போகுது. என்னன்னு சொன்னால் இது ஓ இது சண்டா க்ளோஸ்.
ஓ ஸ்ரீலங்கா அனுப்புறேன்.
இந்த இங்கே இந்த சண்டா க்ளோஸ் இருக்குல்லோ, உலகத்திலேயே என்னட்ட தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்கு.
ஓ அடடா.
இது என்னட்ட கிடக்கிற ஒரு லட்சம் பீசஸ்
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ஒரு லட்சம் பீசஸ்.
டிஃப்ரெண்ட். இதோ இதே மாதிரி ஒரு லட்சம் பீசஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும், ஒன்று ஒன்று சேம் இருக்காது.
ஆ ஓகே ஓகே. நீங்கள் செய்கிறீங்களா அண்ணா? இது கலெக்ட் பண்ணி ஓகே.
இது நான் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி இது யாழ்ப்பாணத்துக்கு போக போகிறோம். அங்கே ஒரு மியூசியம் ஒன்று செய்ய போகிறோம்.
ஆ நீங்கள் யாழ்ப்பாணம்.
நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இது ஒரு மியூசியம் ஒன்று உருவாக்குறதுக்கான இப்போ பார்சல் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
ஓகே. அண்ணன் வந்து ஆல்ரெடி நிறைய சாதனையாக செஞ்சிட்டார். இப்போ அடுத்ததுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கிறார். என்னடா யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு பெரிய மியூசியம் ஒன்று திறக்கிறதுக்கு அண்ணன் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்.
பார்த்து கொண்டு இருக்க சாமான் கட்டி கொண்டு இருக்கிறோம்.
அதுக்கு
இப்போ போயிடும் சாமான் கரியண்டு.
Okay okay okay.
இப்போ வேலை செய்ய வேலை நடந்து கொண்டு இருக்கு. என்னோட நார்மலாக இது இந்த வேர்ல்டு ரெக்கார்டு பதினாறாயிரம் பீஸ் தான் கனடாவிலாம் கிடக்கு அந்த மியூசியம்.
ஆ
அதை விட நான் எத்தனை மடங்கு கூட வந்து பாருங்க, ஒன்று ஒன்று சேம் இருக்காது.
அதான் யா
இது ஒரு இது விடாம ஒரு ஒரு பாட்டு. இதே மாதிரி என்கிட்ட அஞ்சு மடங்கு பாக்ஸு இது இப்படி அஞ்சு மடங்கு இருக்கு.
பாக்ஸ் இப்படி எல்லாம் அனுப்புறீங்க. ஓகே ஓகே. நாங்கள் இப்போ ஒரு பெரிய ஒரு ஆளை தான் நாங்கள் மீட் பண்ணி கதைச்சிருக்கோம்.
சும்மா இருக்கும். என்ன பெரிய ஆள் இருக்கு?
நிறைய விஷயம் பெரிய ஆள் எல்லாம் எங்களுக்கு என்ன இப்போ என்ன சும்மா டிக்டாக்ல ரெண்டு வீடியோ போட்டோடனே பெரிய ஆள் தான் கதைக்கிறாங்க இப்போ இந்த உலகம்.
ஐயோ
அதான் சொல்கிறேன், நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயங்கள் செஞ்சபடியாக நீங்கள் ஒரு பெரிய ஆள் தான். நான் வந்து இப்போ இந்த வீடியோ பார்க்குறாங்களும் உங்கள்கிட்ட வந்து இப்படி பத்து இதை கட்டி அவைகள் அது இந்த ரிசல்ட்ஸ்களை எங்களுக்கு சொல்கிறதுக்கே எங்களுக்கு அது சந்தோஷம்.
சரி சரி. ம் மெயினாக சீரியஸாக சொல்கிறேன், இது சைனீஸ் சைனீஸ் ஒரு பத்து கட்டுற நிபுணர் சைனீஸோ எந்த ஒரு மொழி வேறு மொழிக்காரர் எவ்வளோ காசு மணி மேக் பண்ணுறாங்க தெரியுமா?
ஓ அது ஒரு உண்மையான கதை, உண்மையான கதை.
ஒரு மாதம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே மேக் பண்ணுறாங்க பிரதர்.
அது வந்து அன்னிட்ட வந்து இந்த பத்து வந்து ரொம்ப சீப்பாங்கிற தமிழாக்களுக்காக சீப்பாக டிஸ்கவுண்டோட எல்லாம் கொடுப்பார்.
ம்
நல்லா சீப்பாக தான் அண்ணன் செய்கிறார். வெளியிடங்களோட ஒப்படைக்க அரைவாசிக்கும் ஆல்மோஸ்ட் அரைவாசி என்றே சொல்லலாம். ஏன்னா நான் நான் நேரடியாக பார்த்தேன்.
மற்ற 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 என்ன மட்டும் சொல்கிறேன் தம்பி, என்னட்ட என்னட்ட பழகிட்டு போன ஆட்கள் எல்லாம் தமிழாக்கள் இல்லை.
ஓகே
என்னட்ட பழகி போன சைனீஸ் பழகினார், சிங் சிங்மார் சிங்மார் பழகி கொண்டு போனவ நிறைய பேர்.
எல்லாம் ஓகே ஓ சிங்மேன். ஓகே ஓகே.
அவ தான் பழகினோடைய தமிழாக்கள் பழகுற இல்லை தெரியுமா?
இல்லை இப்போ தமிழாக கூட டிக்டாக்லாம் நேரத்தை செலவழிக்கணும். அதான் அப்படியான தேவையற்ற விஷயங்களை விட்டு இதுகளை நீங்கள் பழகினீங்கன்னா வாழ்க்கைக்கும் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நல்லதா நல்ல ஒரு இதாக இருக்கும்.
ஐயோ.
இன்றைக்கு அன்னையை நாங்கள் மீட் பண்ணி காய்ச்சது வந்து எங்களுக்கு ஒரு வாழ்க்கையிலேயும் எனக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. அதோட இப்போ இந்த வீடியோ எடுக்கிறது வந்து நிறைய பேருக்கு அது ரொம்ப பயனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
உங்களுடைய ஆட்கள் வருவாங்க, நீங்கள் அது இப்போ எங்கட இது ரெண்டு வேலைக்கு நீங்கள் கொஞ்சம் பார்த்தா அதுக்கு வழியாக செஞ்சு விடுவோம்.
கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் இருக்கா வைக்கல.
அதான் ஓகே.
வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க, உள்ளுங்க உள்ளுங்க உள்ளுங்க.
அன்னையிட்ட வந்து ஒரு கஸ்டமர் வந்தபடி தான் இருக்குது. இன்றைக்கு ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல. ஓகே, நாங்கள் இப்போ வந்து நிறைய வீடியோ எங்களோட யூடியூப் சேனலில் நாங்கள் நிறைய வீடியோ எடுத்திருக்கோம்.
ம் ம் ம்
ஆனால் நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் வீடியோ எடுத்தது வந்து எங்களுக்கே ஒரு பெருமையாக இருக்குது. ஏன்னா நாங்கள் இப்படி இப்போ கூட ஃபன் வீடியோ அதெல்லாம் எடுத்திருக்கிறோம். ஆனால் இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான வீடியோவாக இருக்க போகுது.
ம்
இப்போ உங்களோட இந்த வீடியோவை பார்க்குறார்கள் வந்து இப்போ பார்த்துட்டு இப்போ நீங்கள் இப்போ இன்னும் கொஞ்சம் வருஷம் போக நீங்கள் வந்து இன்னும் பெரிய பெரிய விஷயங்கள் செய்ய இந்த வீடியோ வந்து ரிமைண்ட் பண்ணி ஆட்கள் வந்து பார்ப்பினோம்.
ம் ம்
இந்த வீடியோ இப்போ பார்த்துட்டு சில பேர் தட்டி விடலாம். ஆனால் இதே வந்து நீங்கள் பிறகு நீங்கள் நிறைய விஷயம் செய்ய வந்து அவைய பார்ப்பினோம். இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோவை இப்போ உங்களோட சொந்தக்காரவை பார்க்க எல்லாருக்குமே ஒரு பெருமையான ஒரு விஷயமா தான் இந்த வீடியோ இருக்க போகுது.
ம் ம்
உண்மையிலே எங்களுக்கும் பெருமையாக இருக்கும். ஒரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு தமிழால் வந்து கனடாவில் இப்படி வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணி இவ்வளவு விஷயம் செஞ்சு கொண்டிருக்கிறது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. இப்போ இந்த வீடியோக்கு பிறகு இன்னும் நிறைய பேருக்கு இது உங்க தெரிய வரலாம், அவையெல்லாம் அறியலாம். அப்போ இப்போ உங்களோட கடையில பேர் வந்து நான் பார்த்தேன்னா ஹெவன் வின்னு வச்சுக்கிறீங்க, இங்கிலீஷ்ல வச்சுக்கிறீங்க.
ம் ம்
அதன் அர்த்தம் என்ன? அர்த்தத்தை நீங்க அதை சொல்ல பாருங்க.
கெவின் மீனடா சொர்க்கத்தில் வெற்றி, சொர்க்கத்தில்
ஓ, ஹெவன்டா சொர்க்கம், வின்டா வெற்றி.
வின் என்ற வெற்றி வெற்றி
ஓ, சொர்க்கத்தில் வெற்றி. ஓகே ஓகே. அப்ப இங்க வந்தா சொர்க்கத்திலேயே வெற்றி பெற்ற அந்த ஃபீல் வரும் என்று சொல்ல வரேன்.
ஃபீல் வரும். மூன்று நாள் வந்தால் சொர்க்கத்தில் வெற்றி தான், வெற்றி தான்.
மூணு நாள் வந்தா வெற்றி தான். ஓகே, மூணு வந்து ஒரு நாள் வந்துட்டு போனா அது வெற்றி. வந்தா மூணு நாள் வந்து தொடர்ச்சியா செய்வோம். எதுவுமே தொடர்ச்சியா செய்யதான் அது இந்த பலன்.
மூன்று நாள் தம்பி, மூன்று நாள் வந்து இங்கே படிச்சுன்னு என்னட்ட அவன் வாழ்க்கையே வெற்றி தான்.
ஓகே ஓகே. மூணு நாள் வந்து படிச்சா வாழ்க்கை வெற்றி. மூணு நாள் வந்து பத்து போட்டா உங்களோட கால் நோ வெற்றி, எல்லாமே வெற்றி.
கால் வெற்றி, நோ வெற்றி, எல்லாமே வெற்றி.
ஓகே, வெற்றி வெற்றி எல்லாமே வெற்றியா போகும். ஓகே ஓகே.
ஓகே தம்பி.
அண்ணா நல்லா என்ஜாயா கதைக்கிறார். ஓகே, இன்றைக்கு அண்ணா உங்களை சந்திச்சதுல பெரிய மகிழ்ச்சி.
ம்
இன்றைக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டாச்சு. இன்னொரு தடவை நான் கண்டி கண்டிப்பாக சந்திப்போம். யாருக்கு தெரியும், நானே பத்து போட உங்களோட வாரணம் தெரியா பிறகு. ஓகே, அண்ணன் ரெண்டே போட்டுட்டேன். நீ அந்த கவலை
கடைசியாக நான் ஒன்று சொல்கிறேன் தம்பி, உண்மையில சொல்கிறேன், ஓனஸாக மனசார சொல்கிறேன். வந்து மூன்று நாள் ஒரு ஆள் படிக்கணும்னா அந்த லேபருக்கு போய் ஒரு கைத்தொழில், சும்மா போய் போய் வேலை செஞ்சு இல்லை இதை அவர் பழகுவாராக இருந்தால் அவருக்கு லைஃப் ஃபுல்லாக அவருக்கு எந்த வேலையும் செய்ய இதே காணும் அவருக்கு.
கைத்தொழில் அது ஒரு நல்ல விஷயம். அதான் நீங்க ஓ
அதுக்கு நான் கரண்டி.
அதான் ஓகே, உங்களுக்கு அதான் இப்போ ஏதாவது இந்த இந்த இதை பற்றி இந்த பத்து போடுறது பழகணும்டா நீங்கள் உடனே அன்னைகிட்ட வந்து மூன்று நாள் கன நாள் நீங்கள் எல்லாம் மினக்கெடுத்த தேவையில்லை. மூணு நாள் படிச்சீங்கன்னா நீங்கள் உங்களோட சொந்தக்காரருக்கு பத்து போடலாம், உங்களுக்கு யாரும் ஒய்ஃப் அப்படி யாருக்குமே போடலாம்.
ம் ம் சொல்ல அதோட இது இது ஒரு வைத்தியமோ இது ஒன்றும் இல்லை, இது சாதாரண ஒரு பத்து போடுற சும்மா.
அதை நீங்கள் ஒரு தொழிலாகவே செய்யலாம். ஆக்கள் நல்லா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது தொழிலாவே நல்ல ஒரு பிஸ்னஸ். சாதாரண பது ஆனால் சாதாரணமான விஷயத்தையும் பண்ண அந்த முறையில செய்யும் போது தான் அதுக்குரிய பலன் பெறும். அந்த முறைக்காகத்தான் உங்களை மூணு நாள் வந்து படிக்கணும்.
ஏ தம்பி,
ரைட், ஓகே, யா ஓகே.
கண்டிப்பா.
வந்து இப்போ உங்களுக்கு ஒரு தொழிலில் நீங்கள் இதை ஒரு தொழிலாக மாத்துறனாலுமே அன்னைகிட்ட வந்து படிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த தொழிலை நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். ஓகேண்ணா, எல்லாம் நல்ல விஷயம்.
ஓகே, நன்றி தம்பி.
ஓகே, சந்திப்போம் நெக்ஸ்ட் டைம் சந்திப்போம்.
Thank you தம்பி.
Okay, thank you.
Okay okay.
Okay.